ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாடியில் இருக்கிற திருவள்ளிதாயம்ன்ற சிவன் கோயில். அங்கே பார்த்தீங்கன்னா குருஸ்தலம்னு சொன்னால் ரொம்ப ஃபேமஸான கோயில் இங்கே இருக்குது. எப்போவுமே பிரதோஷத்துக்கு எல்லாத்துக்குமே கூட்டம் நிறைய இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பொன்னியம்மா கோயிலும் பக்கத்தில் இருக்கும். அந்த கோயிலும் ரொம்ப ஃபேமஸான கோயில் தான். அந்த கோயிலும் நல்ல நல்ல நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நமக்கு நல்லதே நடக்கும். பாடி சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா உள்ள குரு இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாங்க, திருவள்ளிதாயம் இருக்கார், அங்கே உள்ள ஒரு முருகர் இருக்கார். அந்த முருகருக்கு தான் இன்றைக்கி தை கிருத்திகைக்கு ரொம்ப விசேஷமாக வருஷம் வருஷம், இது இன்றைக்கி நேரத்தில் பல வருஷமாக நடக்குது. அந்த குருசாமி எங்கள் வீட்டாண்ட தான் இருக்கிறாரு. அவர் தான் என்றைக்கும் தேர் இழுத்துட்டு வருவார் அவங்க வீட்டிலேருந்து தான் யாராவது.
ஆனால் தேர் இழுத்துட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது தான் நடக்கும். அவர் கையில் எலுமிச்சை பழம் கொடுத்து வாங்குவாங்க நிறைய பேர். இப்போ ரொம்ப ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. அவரை பார்க்கறதே முடியல. இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக ரொம்ப கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நேற்றுலேருந்து பார்த்திங்கன்னா கடை ஃபுல்லாக வந்துருச்சு. என்ன கடை இருக்கணுமோ எல்லாம் ஒரு பொருட்காட்சிக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கோயிலை சுற்றி கடைங்க, வண்டி விடுறதுக்கு கூட இடம் இருக்காது. ஃபுல்லாக கார்லேயும் பைக்லேயும் வந்திருப்பாங்க. எல்லாரும் வந்து திருவள்ளிதாயத்துக்கு வந்து சாமி சிவனை பார்த்துட்டு, ஜெகதாம்பிகை பார்த்துட்டு, முருகரை பார்த்துட்டு எல்லாரும் அருள் பெற்று, நீங்கள் எல்லாரும் அருள் பெற்று வீட்டுக்கு போகணுன்றது எங்களோட ஆசை. எல்லாரும் நாளைக்கு பாடி சிவன் கோயில் திருவள்ளிதாயம் குருஸ்தலம் கேட்டு வாங்க.
சிவன் கோவிலில் தை கீர்த்திகை
அதெல்லாம் இன்னைக்கு சொல்லிட்டோம்.
78வது தேர் திருவிழா சண்முக பெருமானுக்கு பால் காவடியுடன் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து தங்க மயில் வாகன சேவையும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும் உடன் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அவர்கள் வேண்டுதலை சிறப்பான முறையில் நிகழ்த்தி சண்முக பெருமானுக்கு சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தேர் திருவிழாவினை சிறப்பித்து சண்முக பெருமானின் திருவருளை பெற்றுயுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள்.
இன்னைக்கு ஈவினிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. Because நாளைக்கு மார்னிங் எழுந்ததுமே 8 o'clockலாம் ஆரம்பிச்சிருவாங்க. 3 டேஸாக வந்து இதுக்கு ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. முந்தானேத்தே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி அதெல்லாம் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க வாகனம்லாம். நாளைக்கு காலையில் வந்து தேர், நாளைக்கு மார்னிங் பார்த்திங்கன்னா தேர் வேல் குத்திட்டு தேர் இழுத்துட்டு வருவாங்க. நிறைய பேர் வந்து இளநியும் இழுத்துட்டு வருவாங்க. பூ காவடி அவங்கவுங்க வேண்டுதல் வச்சு அவங்கவுங்க எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சா அது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறுதுன்னு சொல்லி நிறைய மக்கள் நம்புகிறாங்க. நிறைய ஊர்லேருந்தும் வந்து திருவிழாவில் கலந்துக்கிறாங்க. இந்த வாட்டி ரொம்ப கூட்டமாக இருந்தது. போன வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது, குறையலை.
யார் யாரெல்லாம் இந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கீங்களோ கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் வந்து இந்த திருவிழாவை பாருங்கள். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமும் நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் நம்பிட்டு இந்த கோயிலில் வந்து வேண்டுதல்லாம் வச்சு அது நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைவும் ஏறி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நம்பிக்கையோட உங்களோட வேண்டுதலை வந்து இங்கே வச்சு பூர்த்தி செஞ்சுக்கோங்க. இந்த ஊர்லேருந்து வெளியில் போனவங்களும் சரி, வெளியூர்லேருந்து இங்கே வந்து தங்குறவங்களும் சரி, அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த தேர் திருவிழாவில் கலந்துக்க வைப்பாங்க. Because அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தேர் திருவிழா. நீங்கள் ஒரு வாட்டி வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ரொம்ப தூரத்தில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நாளைக்கு மார்னிங் நான் வந்து கோயிலுக்கு போனதை நான் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு மார்னிங் வந்து வேல் குத்தல் அந்த வீடியோவையும் அப்லோட் பண்ணுறேன். ஈவினிங் வந்து கடைலாம் இருக்கும், அந்த கடையெல்லாம் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் வந்து அதுவும் ஒரு வீடியோவாக போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஊரில் ஏதாச்சும் இந்த மாதிரி ஃபேமஸான திருவிழா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு வேல் குத்துறவங்க வேல் எல்லாத்தையும் வந்து லைனாக அரேஞ்ச் பண்ணி எல்லா வாகனங்களையுமே அரேஞ்ச் பண்ணி அதுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி இந்த திருவிழா வந்து நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி அந்த குருஜி வந்து வேண்டிப்பாங்க. அதுக்கு வந்து மாலை போட்டவங்க எல்லாரும் கூட இருந்து அவங்க மாலை போட்டவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த அபிஷேகம் முடிஞ்சதும் அவங்கவுங்களோட வேலெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுப்பாங்க. Because நாளைக்கு காலையில் குத்துறதுக்காக ரெடி பண்ணி வச்சுப்பாங்க எல்லாமே நைட்டே. மாதிரி எங்கள் ஊரில் திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 2 டேஸ்க்கு முன்னாடியே காப்பு கட்டிடுவாங்க. வீட்டுக்கெலாம் போக மாட்டாங்க, கோயிலே வந்து சாப்பாடு குளிக்கிறதுக்கு எல்லாமே கோயில்லையே. அங்கே வந்து ஒரு குளம் இருக்கும் பின்னாடி, அங்கே வந்து தண்ணி வச்சுருப்பாங்க, அங்கே போய் நம்ம குளிச்சுக்கலாம். மாலை போட்டவங்க எல்லாருமே வந்து காப்பு கட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் 2 டேஸ் பிஃபோரே. அவங்க எல்லாருமே வந்து அந்த 2 டேஸ் வந்து வீதி உலா வருவாங்க அந்த குருஜி கூட. குருஜி பார்த்திங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறதுக்கு 1 மந்த்லேருந்து மார்னிங்கும் ஈவினிங்கும் வீதி உலா போக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வேல் குத்துற எல்லா பக்தருமே வந்து அவரை பின்பற்றி அந்த வீதி உலாவில் கலந்துப்பாங்க.
நிறுத்துமாறு T3 Korattur காவல் நிலையம்.